Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் இருபத்தி எட்டு. காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் நடப்பதில்லை. ஓடிப்போன மந்த்ரா இனி வரவே மாட்டாள் என்றிருந்த சமயத்தில் மகராசி அவள் திடீரென்று திரும்பி வந்து விடுவாள் என்று யாரும் கனவில் கூட நினைக்கவில்லை. மற்றவர்களுக்கு மங்கையின் வரவென்னவோ அதிர்ச்சியாக இருக்க, ஆகுரதனுக்கு மட்டும் பேரிடியாகி போனது. ராதிகா சொன்னது போல ஆகுவின் ஆஸ்தான மனைவி மந்த்ராதான். இருப்பினும் ஆனவன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட காதல் தாரகை கோக்கனதை ஒருத்தியே. சாதுவாக இருந்தவன் திருமணத்திற்குப் பிறகு குணத்தில் மாற்றங்கள் கொண்டிருப்பதாய் மொத்த குடும்பமும் எண்ணிட உண்மை அதுவல்ல என்பதை அவன் மட்டுமே அறிவான். வலியின் வீரியமே ரகுவை ருத்ரனாக்கியிருந்தது. தம்பி என்று நினைத்த சக்தியோ ரகுவின் பெயரை களங்கப்படுத்தியிருக்க, புவனாவோ அவன் அன்பையே விலை பேசியிருந்தாள். சித்தப்பா மகளாயினும் சொந்த ரத்தமென்று ஆகு நினைத்திருக்க, அக்கா அவளோ குடும்பத்தினர் அறியா வண்ணம் சொத்து பிரிப்பில் அதிருப்தி என்று சொல்லி வழக்கு தொடுத்திருந்தாள் ஆகுவின் மீது. வேண்டுமென்பதை உரிமையோடு அவள் வாய் திறந்து கேட்டிருந்தாலே கொடுத்திருப்பான் ஆகு. ஆனால் சகோதரி அவளோ உடன் பிறந்த தம்பிக்காக பெரியப்பா மகனை எதிரியாக்கிக் கொண்டாள். இதுவெல்லாம் போக மந்த்ராவின் வரவில் லோட்டஸ் அவன் மீது அவதூறு சொல்ல அதை ஏற்க பொறுக்காதவனாய் பொங்கிவிட்டான் ஆகும். நெஞ்சுக்குள் காதல் கோட்டை கொண்டிருந்தவனோ எங்கே காதலியை இழந்திடுவானோ என்ற பயத்தில் அதை கோபமாக உருமாற்றிக் கொண்டான். பெண்ணவளும் அவன் மீது பழி போட, கோக்ஸின் கண்ணீருக்கும் அவன்பால் கொண்ட வெறுப்புக்கும் காரணமான மந்த்ராவிடம் மொத்த சினத்தையும் கொட்டி தீர்த்தான் ஆகும். ஆத்திரக்காரனுக்கு மரியாதை கூட மறந்து போக பாவை அவளை டீ போட்டதில் தொடங்கி அத்தையை ஆடாதீர்கள் என்பது வரைக்கும் வாய்க்கு வந்த வார்த்தைகளையெல்லாம் அள்ள முடியா அளவுக்கு பேசி வைத்தான் ரகு. ஏமாற்றத்தின் வலியில் துடித்திருந்த வித்தார கள்ளியின் தலையிலோ அடுத்த இடியை இறக்கினான் வக்கரதுண்டன். வீட்டு தொலைபேசிக்கு வந்த தகவலை வேலைக்கார அக்காவோ பதறியபடி ஓடிப்போய் சொன்னார் லோட்டஸிடம். மொத்த வாழ்க்கையும் கேள்விக்குறியாகி போயிருந்த நிலையில் அழுது வடிந்திருந்த கோக்ஸோ காதில் கேட்ட செய்தியின் தாக்கத்தில் உயிர் போகும் பதைப்பு கொண்டு அலறினாள். அருவியான அழுகையோடு கார் சாவியை எடுத்துக்கொண்டு பறந்தாள் அருகிலிருக்கும் மருத்துவமனைக்கு மாயோள் அவள். மந்த்ராவை போவென்று துரத்திய ஆகுவோ அத்தை போட்ட போடில் சூழ்நிலை கைதியாகி மாளிகையிலிருந்து வெளியேறினான். எரிமலை கணக்காய் அவனுக்குள் கொதித்த கோபத்தை எங்கு போய் கொட்டுவதென்று தெரியாமல். வீடு திரும்பிய பெரியவர்களோ வேலைக்கார அக்கா மூலமாக சங்கதி அறிந்து விரைந்தனர் மருத்துவமனைக்கு கோக்ஸின் பெற்றோரை காண. ராதிகாவோ மகளை இழுத்து கொண்டு போயிருந்தாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மருமகனுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்து ஓட்டம் தோற்றம் கொண்டிருக்கும் புத்திரிக்கு பாதுகாப்பு கேட்டு. குடும்பம் மொத்தமும் புகழ்பெற்ற தனியார் மருத்துவமனையில் குழும்பியிருக்க வரவேண்டிய மருமகனோ ஆளையே காணோம். அருளோ தம்பிக்கு அழைத்து பார்த்து ஓய்ந்து போனான். சத்தமில்லா தேம்பல் கொண்டு அமர்ந்திருந்த மருமகளுக்கு வார்த்தைகளற்ற ஆறுதலாய் உள்ளங்கைகளை இறுக்கி பற்றி நம்பிக்கை கொடுத்தார் ஜானகி.
உள்ளுக்குள் சுக்குநூறாய் உடைந்திருந்த கோக்கனதியோ விதியை நினைத்து வெறுமனே உட்கார்ந்திருக்க தோள் தடவி சின்ன மருமகளை ஆசுவாசப்படுத்தினார் சித்ரா. அனலான கனலை வெளியேற்றிட பங்களாவை விட்டு வெளியேறியிருந்த ஆகுவோ ஐந்து மணி நேரங்கள் கடக்க வந்து சேர்ந்தான் மருத்துவமனைக்கு. அதுவும் அருளின் அதீதமான மிஸ்டு கால்களை கண்டவன் முதலில் அவைகளை பொருட்படுத்திடவே இல்லை. ஆனால் மாஜி அண்ணி மேக்னாவின் அழைப்பும் அதில் சேர்ந்திருக்க கண்டிப்பாய் முக்கியமான விஷயமாகத்தான் இருக்கும் என்று உணர்ந்தவன் திரும்ப அழைத்து செய்தி அறிய தெரித்து போய் ஓடி வந்தான் மருத்துவமனைக்கு. எங்கடா போன, எவ்ளோ நேரம் உனக்கு கால் பண்றது என்ற குருமூர்த்தியோ அவதியாய் போதியாய் ஓடி வந்தவனை கடிந்து கொள்ள ஆனவன் விழிகளோ அவன் வித்தார கள்ளியின் முகத்தை மட்டுமே பார்த்திருந்தது. ஏறெடுத்திடாத போதிலும் தாடிக்கார பொறுக்கியின் அம்பகங்களோ கோதையின் வதனம் நோக்கியிருக்க அதை உணர்ந்தவளோ தரையையே பார்த்தாள். சத்தமில்லா கண்ணீர் சடீரென்று பொலபொலக்க. தெய்வீகன் மற்றும் காஞ்சனா இருவரும் மகளுக்கு சீக்கிரத்திலேயே குழந்தை பேறு கிடைக்க வேண்டி பேச்சாயி அம்மன் கோவில் சென்றனர் சிறப்பு பூஜை ஒன்றை மேற்கொள்ள. அவர்களைப் போல மகள் மற்றும் மருமகன் இருவருக்கும் தாமதமாக குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடப் போகிறதென்று சிறு அச்சம் கொண்டார் காஞ்சனா. ஆகவே கணவரிடம் மனபாரத்தை சொல்லி பேச்சாயியை தேடி சென்றனர் தம்பதிகள் இருவரும். சேர்மன் பதவி கொண்ட மாப்பிள்ளையை தளத்திற்கு அழைத்து நேரத்தை கடத்திட விரும்பா மாமனாரோ மகளையும் அழைத்திடவில்லை. வந்தால் இருவரும் சேர்ந்தே வரட்டும், இல்லையென்றால் வேண்டாம் என்று திட்டவட்டமாக பொஞ்சாதியிடம் சொல்லிவிட்டார் தெய்வீகன். ஆகவே பெரிய ஜோடிகள் மட்டுமே கோவில் சென்று மகளை காண சம்மந்தியின் மாளிகைக்கு திரும்பிடும் வழியில் லாரி ஒன்று மோதி கடும் விபத்துக்குள்ளாகி போனார்கள். இதில் துக்கமான செய்தி யாதெனில், காஞ்சனா சம்பவ இடத்திலேயே உயிர் துறந்திருந்தார். தெய்வீகனோ அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். மருத்துவர்களோடு கலந்தாலோசித்த அருளோ அவர்களின் அறிவுரைப்படி சம்மதிக்க வைத்தான் கோக்ஸை அறுவை சிகிச்சை பாரத்தில் கையெழுத்து போட்டிட. அது தெய்வீகனின் உயிருக்கு உத்தரவாதம் தந்திடாத போதும். சொந்தமென்று நினைத்த கணவனோ இப்போது வேறொருத்தி புருஷனாயிருக்க, பெத்தவளோ அம்போவென்று தவிக்க விட்டு போயிருக்க, தந்தையோ ஊசலாடும் நிலையில் கோக்கனதையை நடைப்பிணமாக்கியிருந்தார். மயான அமைதியின் நிசப்தத்தை கலைத்தார் மருத்துவர் அறுவை சிகிச்சை அறையிலிருந்து வெளியேறி. அருளும் ரகுவும் டாக்டரை நோக்கி ஓட அவரோ தலையை ஆட்டிவிட்டு நகர்ந்தார். யமன் ஜெயித்து விட்டான் என்பதை சொல்லாமல் சொல்லி. காட்சியைக் கண்ட கோக்சோ அங்கேயே மயங்கி சரிந்தாள். அப்பாவின் இறப்பு தாழாது. ஆன்மீக சுற்றுலா சென்ற தாத்தாவிற்கோ தகவலை சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் ஆகு. அதற்கு தாத்தாவின் ஆரோக்கியத்தை காரணம் காட்டியவன் அவர் வருவதற்குள் மந்த்ராவின் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட நினைத்தான்.
ஒற்றை மகளான கோக்கனதையோ பெற்றோரின் பெட்டி பக்கத்தில் சூன்யமான நிலையில் அமர்ந்திருக்க, மருமகனான ரகுவோ காரியங்களுக்கான தேவைகளில் ஈடுபட்டிருந்தான். ராதிகாவோ இறப்பு வீடென்று பாராது மந்த்ராவோடு அங்கு வந்து சேர்ந்தாள். போலீஸ்காரர்களோடு சொந்தங்கள் கேள்வி கொண்டு வந்தவர்களை பார்க்க எகத்தாளமிக்க பார்வைகளை வீசியபடி வீட்டுக்குள் நுழைந்தாள் ராதிகா. கோக்கனதை என்று உரக்க ஒலித்த குரலில் சிந்தை கலைந்த நாயகியோ வந்திருந்தோரை ஏறெடுத்து பார்க்க, போலீசோடு தெனாவெட்டாக மகள் ஸ்தானம் கொண்டவளை நக்கல் பார்வை பார்த்தாள் ராதிகா. கலகம் செய்வதற்காகவே போலீசோடு துக்க வீடு வந்திருக்கும் மனசாட்சியற்ற ராதிகாவை கைகள் கூப்பி கண்ணீர் மல்க மௌனியாக தலையாட்டி கெஞ்சினாள் கோக்ஸ். பிரச்சனை செய்திட வேண்டாம் என்று கோரி சொந்த பந்தமோ கேள்வி எழுப்பத் தொடங்க, அவ்விடம் நோக்கிய அருளோ மற்றவர்களை சமாளித்து வந்திருந்தவர்களை தம்பியோடு சேர்த்து அறையொன்றுக்குள் பேச்சுவார்த்தை கொள்ள தனியே அனுப்பி வைத்தான். குடும்ப விஷயம் என்றுணர்ந்த காவல்துறையினரோ சம்பந்தப்பட்டவர்களை விலகி கார் நோக்கி வாசல் பயணித்தனர். அறைக்குள்ளேயோ ஆகு தொடங்கி லோட்டஸ், அருள், ராதிகா மற்றும் மந்த்ரா இருக்க, எதுக்காக இப்ப போலீஸ கூட்டிட்டு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க என்று ரகுவோ மீண்டும் முருங்கை மரம் ஏறினான். நம்ம வீட்டு விஷயத்த பேசுற நேரமாத்த இது என்று அருளோ குறுக்கே புக, நான் நாடகமும் ஆடல, காரணம் இல்லாம இங்க போலீஸ கூட்டிக்கிட்டும் வரல. சட்டப்படியான பொண்டாட்டி என் மவ இங்க இருக்கும்போது கள்ளக்காதலி என்ற ராதிகாவோ லோட்டஸின் மாங்கல்யத்தை கொச்சைப்படுத்த, அத்த என்று அலறி கோபத்தில் இரண்டடி முன்னே போன ரகுவை தடுத்து நிறுத்தினான் அருள். குதிக்காதடா, நான் உண்மையை சொல்றேன். மந்த்ராவோட அப்பா எப்பவோ இறந்துட்டாரு. அப்படி இருக்க இப்போ எவளுடைய அப்பனுக்கோ என் மகளோட புருஷன் எதுக்கு சாங்கியம் செய்யணும்? என்ன பேசுறீங்க அத்த என்ற அருளின் அதிர்ச்சிக்கு தோதாய் காயம் கொண்ட காரிகையோ அவ்வறையிலிருந்து வெளியேற முனைந்தாள். அத்த, துக்க வீட்ல இருக்கேன்னு பாக்கறேன், இல்ல நடக்கிறதே வேற என்ற ரகுவோ கதறிய காதல் தாரத்தின் கையை இழுத்து பிடித்து பக்கத்தில் நிறுத்திக் கொண்டான். என்ன மாப்ள ரொம்ப துள்ற, போலீஸ கூப்பிடவா? என் மவ உயிரோட இருக்கும்போதே ரெண்டாவது கல்யாணம் பண்ணது முதல் தப்பு. அதுவும் சட்டப்படி கல்யாணம் பண்ண என் பொண்ண வீட்டை விட்டு போன்னு துரத்துறது ரெண்டாவது தப்பு என்று ராதிகாவோ நேரம் காலம் பார்க்காது குற்றச்சாட்டுகளை அடுக்க, இப்ப என்ன வேணும் அத்த உங்களுக்கு? என் பேர்ல இருக்கிற மொத்த சொத்தையும் உங்களுக்கே எழுதி கொடுத்துறவா என்று ரகு இடை இறுக்கி சிவந்த கண்களோடு பல்லை கடிக்க, அருளோ அவன் டேடி அழைக்க அறையிலிருந்து வெளியேறினான். சொத்தெல்லாம் எனக்கு எதுக்கு மாப்ள? நான் கேக்குறது இதோ உன் ஆசை பொண்டாட்டி லோட்டஸ் கழுத்துல இருக்கிற தாலிய மட்டும்தான். அதை கழத்தி கொடுக்க சொல்லு உன் பத்தினிய என்று ராதிகாவின் வாய் மூடும் முன் அத்த என்ற ரகுவின் அலறலில் நெஞ்சை இறுக்கிக் கொண்டு அதிர்ந்து நின்றாள் கோக்ஸ் பரிதாபமான நிலையில். ராதிகாவின் கோரிக்கையில் மந்த்ரா கூட அதிர்ச்சி கொண்டு, மா என்னம்மா அது, ரொம்ப ஓவரா போற, மாமா கடுப்பாகிட போறான் என்று தாயின் காதை ரகசியமாக கடிக்க, நீ சும்மாரு, உனக்கு ஒன்னும் தெரியாது, இப்ப விட்டோம் அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு யாருமே இல்ல, நீ மட்டும்தான் இந்த தம்மா துண்டு தாலிய தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துருவா. அவ பண்றாளோ இல்லையோ, நீ நல்லா பண்ற, எனக்கு இது எதுவும் சரியா படல, நான் போய் கார்ல வெயிட் பண்றேன், நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா என்ற மந்த்ராவோ சம்பவ இடத்திலிருந்து கழண்டு கொண்டாள். கோக்கனதையோ வழிந்தோற்றும் கண்ணீரை துடைத்தவளாய், அப்பாக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ரகு, எப்போதுமே சொல்லுவாரு, அவருக்கு ஏதாவது ஒண்ணுனா நீங்க தான் எல்லாமேன்னு. என் அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கை தான் எனக்கு அமையல. அவங்களோட கடைசி விருப்பத்தையாவது எந்த குறையும் இல்லாம நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன் ரகு என்றவளோ தாலியை கழுத்திலிருந்து கழற்றப் போக லோட்டஸ் என்று அழுத்தமாக சொல்லியவனோ பற்றி நிறுத்தினான் வித்தாரக்கள்ளியின் செயலை. காட்சியைக் கண்ட ராதிகாவோ, இங்க பாரு ரகு, கேட்டதை கொடுத்துட்டா நான் பிரச்சனை எதுவும் பண்ணாம இங்கிருந்து போயிடுவேன். இல்ல முடியாதுன்னு ஏதாவது வீரவசனம் பேசுன வெளியில போய் பெரிய ரகளை பண்ணிடுவேன் பாத்துக்கோ என்று கூற அதை காதில் ஏற்றிக்கொள்ளாதவனோ எரிக்கும் பார்வை பார்த்தான் லோட்டஸை. தாய் தந்தை இருவரையும் இழந்து புருஷனும் தனக்கில்லை என்று தெரிந்து அடுத்த நிமிடம் வாழ்க்கை என்னாகுமோ என்ற குழப்பமும் வேதனையும் கொண்ட தளிரியலோ போராடினாள் ரகுவின் பிடியிலிருந்து கையை விடுவிக்க முயற்சித்து. ஆனவன் விழிகளோ வலியில் துடித்து மன்றாடியது மங்கையிடத்தில் தாலியை அகற்றிட வேண்டாம் என்று. அவங்கள நிம்மதியா அனுப்பி வைங்க ரகு, ப்ளீஸ் என்ற பைந்தொடியின் அழுகையிலான வார்த்தைகளில் கையை பிரித்தெடுத்துக் கொண்ட ரகுவோ வலி உயிர் போக கோக்ஸை ஒருமுறை உற்று நோக்கினான். முடிவெடுத்தவளோ கதறினாள் தாடிக்கார பொறுக்கியின் மிடல் உணர்ந்து. ஆனால் பேதை அவளுக்கு வேறு வழியில்லை. நடு வீட்டில் பிணத்தை வைத்துக்கொண்டு ரெண்டு பொண்டாட்டி சண்டை கொள்ள சீமாட்டியவளுக்கு தெம்பில்லை. நாகரீகம் கருதி மரித்த பெற்றோர்களின் இறப்புக்கு மரியாதையை செலுத்தும் வண்ணமாக தாலியை கைகளில் இறுக பற்றிக் கொண்டாள் கோக்ஸ். மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் வஞ்சியவள். பெற்றவர்களிடம் இப்படியானதொரு காரியத்தை செய்ய முனைந்த பாவத்தை ஜீரணிக்க முடியாது. குலுங்கி கதறியவளின் கண்முன்னோ தாடிக்கார பொறுக்கி கோற்றுடையின் கழுத்தில் மங்கள நான் பூட்டிய காட்சிகள் அனைத்தும் படமாய் விரிந்தது. அன்றைய சந்தோஷம் இன்றைக்கு துகளாய் சிதைய வெடித்து சிதறியது சுந்தரியின் மனது வலியை சுமந்திட முடியாது. ரகுவின் உடலோ அனல் கொண்டு தகித்தது, நரகமே அவனை சூழ்ந்து கொண்டது போல.
மாமா மற்றும் அத்தையின் இறப்பு துக்கத்தை விட கோக்ஸின் பிடிவாதமான முடிவு தந்த ரோதனையில் நெஞ்சம் அடைத்தது ரகுவிற்கு. ரணத்தில் உழன்றவர்களின் இடர் சொல்லில் அடங்காது தலைவிரித்தாட ரகுவோ அங்கிருந்து வெளியேற முனைந்து அரைக்கதவை நோக்கினான். அவனை தடுத்த ராதிகாவோ, மருமகனே, தாடியை மட்டும் எடுத்தா போதும், மொட்டை எதுவும் போட்டுடாத, அப்புறம் என் பொண்ணுதான் கஷ்டப்படுவா, சகிக்காத உன் முகத்தை பார்க்க என்று குத்தலாய் பேச அரைக்கதவை படாரென்று சாத்திய ரகுவோ அறையிலிருந்து வெளியேறினான். அருளோ அதற்குள் பெரியவர்களிடத்தில் ராதிகா கொண்டிருக்கும் விகாரமான விடயங்களைப் பற்றி சொல்ல, அண்ணன்மார்களோ போலீஸ்காரர்களிடம் இது ஒரு குடும்ப சண்டை என்றிட, மந்த்ராவோ ஆத்தாக்காரி சொல்லிக் கொடுத்தது போலவே பேசி காவல்காரர்களின் உச்சுக்கொட்டலை சம்பாதித்தாள். அத்தையின் கையில் வலுவான ஆதாரம் இருக்க ரகுவோ எதுவும் செய்ய முடியா நிலைக்கு ஆளாகினான். இருப்பினும் அம்மா மகள் இருவரையும் கண்டிப்பாய் சமயம் பார்த்து மூக்குடைத்தே ஆக வேண்டுமென்று கங்கணம் கட்டிக்கொண்டான். காரியங்கள் அனைத்தும் ரகுவை முன்னிறுத்தியே நடக்க மாமனார் மாமியாருக்கு கொள்ளி போட்டவனோ சபதம் கொண்டான், எக்காலத்திலும் லோட்டஸை கைவிட மாட்டான் என்று. தலையோடு ஊற்றிக்கொண்டு வந்த கோக்கனதையோ நண்பன் மகேஷின் தோளில் தலையை சாய்த்திருந்தாள். வழிந்தோடும் கண்ணீர் ஆடவன் சட்டை நனைக்க. தோழன் அவனோ இறுக்கமாக பற்றினான் குட்டிமாவின் கரங்களை நம்பிக்கையளிக்கும் விதமாக. மெதுவாக கண்களை மூடினாள் கோக்ஸ். வாசலில் இடுகாட்டுக்கு சென்றவர்களின் கார் சத்தம் கேட்க. வித்தார கள்ளியவள் அணுவணுவாக ரசித்து காதல் கொண்ட அவளின் தாடிக்கார பொறுக்கியை மொத்தமாய் அவள் வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் ஆக்கியிருந்தாள் லோட்டஸ் தாலியை கழற்றிக் கொடுத்து. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.